இந்த வீடியோல சிரஞ்சீவி ஒன்றினுடைய காய் எப்படி இருக்கும், இந்த காயினுடைய அடையாளத்தை எப்படி இருக்குன்னு சொன்னா இங்க பாருங்க, இதுதான் காயினுடைய அந்த குருத்து வார பகுதி. தேங்காய் முக்கன்னு சொல்லுவாங்க. காய் வந்து உருண்டையா இருக்கும், அரை லிட்டருக்கு மேல தண்ணி இருக்கும், பருப்பு அடர்த்தியா இருக்கும். பருப்பை நம்ம இப்ப பார்க்க போறோம். நீங்க வெயிட் பாத்தீங்க, 340 கிராம். நாட்டு காய்க்கு ஓரளவு இணையா இதுல உங்களுக்கு தெரியும் 30% கொப்பரா பருப்பா கிடைக்கும். Oil content 65 to 70% oil இருக்கும். அப்ப 300 காய்கள் காய்ச்சா நல்லா பராமரிச்சா உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பதை நான் இந்த வீடியோல தெளிவு பண்ணியிருக்கிறேன். இது 100க்கு 100 உண்மையான கருத்துக்கள். Tamilnadu முழுவதும் நிறைய விவசாயிகளுடைய தோட்டத்துல சாகுபடி செய்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம காய்க்கிற தோப்பு பார்க்கணும்னு சொன்னா நம்ம பசுமை பூமி தோட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் கல்குளம் தாலுகாவில் பார்த்து உங்களுக்கு கன்றுகளை வாங்கி நடவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.